நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக லோக்சபாவில் திமுக செய்த சம்பவம். ஆளுநர் ரவி அனுப்பிய அவசர செய்தி. மோடி திரௌபதி முர்மு போட்ட அதிரடி உத்தரவு. ஸ்டாலினுக்கு செக் வைத்த நீதிபதி சூரியகாந்த். திருப்பரங்குன்றத்தில் களமிறங்கிய டெல்லி. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்ற விவகாரத்தில் நீதிபதியின் தீர்ப்பை அவமதித்துவிட்ட ஸ்டாலின் தான் அந்த விவகாரத்தில் வெற்றி பெற்றது போன்று கொக்கரித்துக் கொண்டு வருகிறார். அதோடு திமுகவுக்கு சாதகமாக இல்லாமல் நடுநிலையான தீர்ப்பு சொன்னதால் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக திமுக எம்பிகள் மக்களவையில் இன்று இம்பீச்மெண்ட் என்ற பதவி நீக்கம் தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இதன் காரணமாக லோக்சபாவில் பெரிய அளவில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் டெல்லியிலிருந்த தமிழக ஆளுநர் ரவியிடத்தில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழ்நாட்டில் நடப்பது என்ன, இதில் திமுக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்து வருகிறது, திமுகவின் பின்னணியில் இருப்பது யார் யார் என்பது குறித்த முழு விவரங்களையும் ஆளுநர் ரவியிடத்தில் டெல்லியில் கேட்டுள்ளார்களாம். குறிப்பாக இந்த வழக்கு குறித்து உச்சநீதிமன்றத்தில் திமுக மேல்முறையீடு செய்திருப்பதால் இது குறித்து திமுக தாக்கல் செய்த மனுவில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது குறித்து தகவல்களையும் உள்துறை அமைச்சகம் கேட்டுள்ளதாம். திருப்பரங்குன்றம் மலையில் கோவில் நிலத்திற்கு சொந்தமான இடத்துக்குள் இருக்கும் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் உத்தரவு போட்ட போதும் அதை திமுக அரசு செய்ய மறுத்துள்ளதால் திமுக மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இப்போது அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வாங்கிவிட வேண்டும் என்று மெனக்கெட்டு வருகிறார்கள் என்று ஆளுநர் மாளிகை டெல்லி மேலிடத்திற்கு ஒரு அவசர செய்தி அனுப்பியிருக்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் இதுவரை பெரிதாக கவனம் செலுத்தாமல் இருந்த மோடி இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்குமாறு மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவிடம் தெரிவித்துள்ளாராம். அதன் காரணமாகவே அடுத்தபடியாக திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் amithsha அடித்து ஆடுவார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் இந்துக்களின் உரிமை பறிபோய்க் கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இது நடப்பதால் இதற்கு எதிராக பாஜக சார்பில் பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்து இந்துக்களுக்கு ஆதரவான சில சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரவும் டெல்லி பாஜக திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இந்த விவகாரத்தில் திமுக அரசு மீது ஒழுங்கு நடவடிக்கை கொண்டு வர திட்டமிட்டுள்ள மத்திய உள்துறை அமைச்சகம் ஒருவேளை உச்ச நீதிமன்றம் திமுகவின் மேல்முறையீட்டு மனுவுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தால் அதை எதிர்த்து மத்திய அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுகவுக்கு மதுரை உயர் நீதிமன்றம் மட்டுமின்றி உச்ச நீதிமன்றமும் செக் வைப்பார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.
இதற்கு முந்தைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் திமுக அரசுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லி வந்தார். ஆனால் இப்போது புதிதாக வந்திருக்கும் தலைமை நீதிபதி சூரியகாந்த் நடுநிலையாக தீர்ப்பளிக்கக்கூடியவர். அதன் காரணமாகவே இந்துக்களின் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள தீபத்தூணில் விளக்கேற்றக்கூடாது என்று திமுக அரசு போட்டுள்ள தடையை இவர் உடைத்தெறிவார் என்றும் டெல்லி பாஜக எதிர்பார்க்கிறதாம். அதனால் மு க ஸ்டாலினுக்கு பேரதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அடுத்தடுத்து நீதிமன்ற தீர்ப்புகள் வெளியாகும் என்பதோடு, அடுத்தபடியாக திமுகவின் இந்த ஹிந்து எதிர்ப்பு அரசியலுக்கு எதிராக ஹிந்து முன்னணி உள்ளிட்ட இந்துத்துவ அமைப்புகளை களமிறங்கி மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுக்கவும் டெல்லி பாஜக திட்டமிட்டு இருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்ததும் ஒலிக கோஷம் எழுப்பிய இளைஞர், அண்ணாமலை வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகளை நீதிபதிகள் சொன்னால் அவர்களை போற்றி கொண்டாடுவார்கள். ஆனால் யாரேனும் நீதிபதிகள் நடுநிலையாக தீர்ப்பு சொல்லிவிட்டால் அவர்களுக்கு எதிராக தங்களது ஐடி விங்கை வைத்து சோசியல் மீடியாவில் அவதூறு செய்தி வெளியிடுவார். மேலும் கரூர் சம்பவத்தின் போது திமுகவை சேர்ந்த நீதிபதி செந்தில்குமார் விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் எதிராக தீர்ப்பு சொன்னபோது அவரை திமுகவினர் கொண்டாடினார்கள். ஆனால் திமுக சார்ந்த சில வழக்குகளில் ஜி.ஆர்.சுவாமிநாதன் நடுநிலை தீர்ப்பு சொன்னபோது தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லவில்லை என்று அவரை சோசியல் மீடியாவில் கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்தார்கள். அதே சமயம் கரூர் சம்பவத்தில் திமுகவுக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்ன நீதிபதி செந்தில்குமாரை சிலர் சோசியல் மீடியாவில் விமர்சித்த போது அவர்கள் மீது மு க ஸ்டாலின் கைது நடவடிக்கை எடுக்க உத்தரவு போட்டார். இப்படி திமுக தங்களுக்கு எதிராக யார் தீர்ப்பு சொன்னாலும் அவர்களை விமர்சிப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் நேற்று கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரைக்கு சென்றபோது அவருக்கு விமான நிலையத்தில் இறங்கியதும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் மகன் மு க ஸ்டாலினை பார்த்ததும் ஒளிக ஒளிக என்று கோஷம் எழுப்பி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இது குறித்த ஒரு வீடியோவை பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் திமுக விளாத்திக்குளம் எம்எல்ஏ மகனும் சட்டக்கல்லூரி மாணவருமான வினோத் என்பவர் ஒளிக கோஷம் எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரை விமான நிலையத்தில் இறங்கிய போது இப்படி ஒரு பரபரப்பை அவர் ஏற்படுத்தியதால் அவரது வாயை பொத்திக் கொண்டு காவல்துறையினர் அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அதையடுத்து அந்த மாணவர் மீடியாக்களை சந்தித்த போது, நான் முதலமைச்சரை ஒழிக என்று சொல்லவில்லை, நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை தான் ஒழிக என்று சொன்னேன். தமிழக முதலமைச்சர் அளித்த தைரியத்தில் தான் ஒரு நீதிபதியை அப்படி சொன்னேன். தமிழக முதலமைச்சர் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடுநிலையாக செயல்படுகிறார். ஆனால் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனோ இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். அதனால் தான் அவருக்கு எதிராக கோஷமிட்டேன் என்று கூறியுள்ளார். குறிப்பாக நீதிபதி சுவாமிநாதனின் கருத்து தனது சொந்த கருத்தாக உள்ளது. சட்ட ரீதியான தீர்ப்பை அவர் எழுதவில்லை என்பதே திமுகவினரின் கருத்து என்று அந்த மாணவர் கூறியிருக்கிறார்.
இதுகுறித்து அண்ணாமலை வெளியிட்ட பதிவில், திமுகவினர் நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் நடுநிலை இல்லாமல் தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தங்களது மத அரசியலுக்கு எதிராக யார் தீர்ப்பு சொன்னாலும் அவர்களை இப்படித்தான் இவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். இதேபோன்று திமுகவுக்கு எதிரான தீர்ப்பை சொல்லும் நீதிபதிகளை சோசியல் மீடியாவில் பொதுமக்கள் விமர்சித்தால் அவர்கள் மீது திமுக நடவடிக்கை எடுக்கிறது. அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் ஒரு பாசிச ஆட்சி நடத்துகிறார், சர்வாதிகார ஆட்சி நடத்துகிறார் என்று கூறியுள்ள அண்ணாமலை, திமுக மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நடக்கிறது. ஆனால் மு க ஸ்டாலின் தங்களது கட்சியினரை தூண்டிவிட்டு இப்படி பொதுவெளியில் ஒரு நீதிபதியை அவமானப்படுத்துகிறார். கோடிக்கணக்கான இந்துக்கள் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வரும் நிலையில் இவர்களோ அதற்கெதிராக சர்வாதிகாரமாக மனநிலையுடன் கோஷம் போடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த திமுகவும் இந்துக்களின் ஜென்ம எதிரியாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு முழு ஆதரவை வெளிப்படுத்துகிறார்கள். நீதித்துறையை இப்படி திமுக அவமதிப்பது ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியிலும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. திமுக எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதையும் இது வெட்ட வெளிச்சமாக்கி உள்ளது என்றும் அண்ணாமலை அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, விரைவில் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறோம், மு க ஸ்டாலினுக்கு amithsha விடுத்த எச்சரிக்கை. பீகாரில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்ற நிலையில் அடுத்தபடியாக தமிழ்நாடு, மேற்கு வங்காளத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறப்போகிறது என்று amithsha தெரிவித்துள்ளார். மேலும் பீகாரில் பாஜக கூட்டணி மூன்றில் இரண்டு பங்கு தொகுதிகளின் மீது வெற்றி பெற்றுள்ளது. இதே வெற்றி தமிழ்நாட்டிலும் மேற்கு வங்காளத்திலும் அடுத்து தொடரப்போகிறது. அந்த அளவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக உள்ளது. பிரதமர் மோடிக்கு இந்திய மக்கள் அமோகமான வரவேற்பு கொடுக்கிறார்கள். அதனால்தான் காங்கிரஸ் ஆட்சி செய்த மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி போன்ற பல மாநிலங்களில் அக்கட்சியின் ஆட்சி ஒழிக்கப்பட்டு அங்கு பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அதனால் அடுத்தபடியாக மு க ஸ்டாலின், mamtha banerjee ஆகியோரும் தயாராக இருக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு எதிரான ஒரு கடுமையான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அனைத்து மக்களுக்குமான ஒரு கட்சியாக இருக்கிறோம். ஆனால் திமுகவினரோ இந்துக்களுக்கு எதிராக அரசியல் செய்து வருகிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அவர்களின் இந்த செயல்பாட்டால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலோடு தமிழ்நாடு, மேற்கு வங்காளத்தில் நடைபெற்று வரும் இரண்டு கட்சிகளின் ஆட்சிகளும் துடைத்து எறியப்படும் என்று கூறியுள்ளார் amithsha.